வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடத்தின் மாலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார சபை ஊழியர்களுக்கான போனஸ் குறித்து வெளியான தகவல். வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்று, வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல். லாஃப் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். சாரதி அனுமதி பத்திரம் பெற காத்திருப்போருக்கான பிரதி அமைச்சரின் நற்செய்தி. இந்த மாதத்துக்கான லாஃப் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முடிவை எதிர்வரும் திங்கட்கிழமைக்குள் வழங்க முடியும் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. இம்மாதத்தில் எரிவாயு விலை தற்போதைய விலை மட்டத்திலேயே தொடர அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. ஆனால் விலையை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளது. சாரதி அனுமதி பத்திரம் அச்சிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் குவிந்துள்ள 1,30,000 சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட்டு ஒரு மாதத்திற்குள் வழங்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் கலாநிதி பிரசன்ன குமார குணசேகர தெரிவித்துள்ளார். இணையவழி முறையினூடாக நிறுவனத்தில் சேவைகளை பேணுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் வெரஹெர வளாகத்தில் இடம்பெற்ற அவசர பரிசோதனை விஜயத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்நிகழ்வில் துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித ருவான் கொடிவத்துவவும் கலந்து கொண்டுள்ளார். 2024ஆம் ஆண்டிற்கான இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு போனஸ் தொகையை விரைவில் வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையை தேசிய ஊழியர் சங்கம் விடுத்துள்ளது. எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடிக்கு சங்கத்தின் இலங்கை போக்குவரத்து சபை இது குறித்த கடிதம் ஒன்றை அனுப்பி இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுடன் தொடர்புடைய பல அரசு நிறுவனங்களுக்கு போனஸ் வழங்கப்பட்டுள்ளதால் மின்சார சபை ஊழியர்களும் அதனை பெற வேண்டும் என அது சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் மின்சார கட்டண நிவாரணம் மக்களுக்கு கிடைக்காத பின்னணியில் மின்சார சபை ஊழியர்களுக்கு போனஸ் வழங்கப்படுவதில்லை என அரசாங்கம் தற்போது தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு உள்ளிட்ட சில பகுதிகளில் மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று காலை வெளியிடப்பட்ட அறிவிப்பிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்றைய தினம் ஊவா மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யும். அதேவேளை மேல் சப்ரகமுவ, மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் கனமழை பெய்யக்கூடும். வடக்கு கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.